இன்னைக்கு இருக்கக்கூடிய காலம் இதெல்லாம் ரொம்ப லேசா இருக்கு. ஒரு பெண்ணை பார்க்கறதோ, ஒரு பொண்ணுகிட்ட பேசுறதோ, ஒரு பெண்கிட்ட பழகிறதோ, ஒரு பெண்ணை முடிவெடுத்து லவ் பண்றதோ, அவங்களோட தவறான செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க பின்தொடர்ந்து போறதோ, தவறான செயலை சிறிய வயதிலேயே முடிக்கிறதோ ரொம்ப எளிதா இருக்கு. ஒன்று, ஹராமில் துவங்கிய ஒன்றை ஒருபோதும் ஹலாலாக்குறதுக்கு முயற்சி பண்ண முடியாது. இன்னைக்கு என்ன, நாங்க வந்து லவ் பண்றோம், எங்களுக்கு ஒரு வழியே இல்லை, நாங்க கல்யாணம் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்றாங்க. சரி, ஓகே. ஆனா நீங்க செஞ்ச பாவம் ஹலால், கல்யாணம் பண்ணிட்டா மறைஞ்சிருமா, போயிருமா?
தௌபா அப்படிங்கிற ஒன்று இருக்கிறது.
இப்ப ரெண்டு பேரும் செய்ய வேண்டியது ஹலால், ஹராமை செய்த நீங்கள் முதல்ல விலகணும், விலகி தௌபா செய்யணும், அப்புறம் நிதானமாகணும். நிதானமாகி இதை எப்படி ஹலால் ஆக்குறதுங்கிற முறையை பார்க்கணும். எப்படி இதை ஹலால் ஆக்குறது?
திருமணத்தின் மூலமாக தான்
திருமணத்தின் மூலம். திருமணத்தை எப்படி செய்யறது?
பெற்றோர்களுக்கு
பெற்றோர்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட அணுகி அந்த வழி அவங்களுடைய பெண்ணுடைய பொறுப்பாளரிடத்துல போய் இந்த மாதிரி உங்க பெண்ணை நான் நேசிக்கிறேன், உங்க பெண்ணை விரும்புறேன், நான் ஹலாலா வாழணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு உங்க பெண்ணை திருமணம் முடித்து கொடுங்கன்னு கேட்கணும். ஆண் போய் என் பெற்றோர்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்படுறேன், நான் திருமணம் செய்ய போறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கணும். இப்ப இந்த முறைப்படி அந்த உறவு ஹலாலாக்கப்படணும், பாவ மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு. இது ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைய காலத்துல 17 வயசுல 16 வயசுல லவ் பண்ண தொடங்குறாங்கன்னா, 23 வயசு 24 வயசு வரைக்கும் லவ் பண்றாங்கன்னா, அந்த வயசுக்குள்ளேயே எல்லா இன்பங்களையும் அனுபவிச்சிடுறாங்க. அந்த பெண்ணோட பேசுறது, பழகுறது, இரவுல பேசுறது, பழகுறது, வெளியே போறது, தனிமையில் இருக்கிறது முதற்கொண்டு, ஹராமான விபச்சாரம் செய்யறது முதற்கொண்டு, என் மனைவி என் கணவனுங்கிற வாழ்க்கையை திருமணத்துக்கு முன்னாடியே வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரியா? இவங்க என்ன பண்றாங்க, திருமணம் முடிச்சிடுறாங்க பெற்றோர் நிர்பந்தத்துல. எவ்வளவு அவங்க வந்து வேற வழியே இல்லை, ஹலாலாக்கிடுவோம் ஒன்றும். ஆனா திருமண வாழ்க்கைக்கு பிறகு அவங்க திருமண வாழ்க்கைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் அவங்க பார்த்ததுனால அந்த வாழ்க்கையை பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை. அதனால பல
பிரச்சனைகள், சிக்கல்கள்,
சிக்கல்களை திருமண உறவுல அதுக்கு பிறகு அவங்க பார்க்கறாங்க. இப்ப இந்த மாதிரி பாவங்கள்ல தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினவங்களுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரே அளவீடு, முதல்ல பாவத்தை விட்டு வெளியே வாங்க, ஹராமை விட்டு வெளியே வாங்க. ரெண்டு பேரும் நிதானமா யோசிங்க. நீங்க ரெண்டு பேரும் இருந்தது ஒரு ரொமான்டிக்கான ஒரு காலம். அந்த காலத்துல அவர் யாருன்னு, அவர் என்னவா இருந்தாலும் உங்களுக்கு நல்லா தான் தெரியும். அந்த பெண் என்னவா இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கும். அந்த பொண்ணு தப்பே செஞ்சாலும் பிடிக்கும். அந்த பொண்ணு பொய்யே சொன்னாலும் அந்த பொய் கூட அழகா இருக்கும். ஒரு ஆணுக்கும் அப்படிதான்.
கவிதை.
அவர் பேசுற எந்த வார்த்தை, கெட்ட வார்த்தை கூட அந்த ஆண் பேசினாலும் அது வந்து கவிதையா தெரியும் உங்களுக்கு. இது வந்து ரொமான்டிக்கான அந்த ஒரு காலம் அது. அந்த காலத்தை விட்டு வெளியே வந்து ரெண்டு பேருக்கும் இந்த உறவுல தொடரணும்னு ஆசைப்படுறோமா? இது வாழ்க்கைக்கு ஒத்து வருமா? என்னுடைய குணமும் உங்களுடைய குணமும் ஒத்து வருமா? ரெண்டு குடும்பமும் இணைந்து வாழ முடியுமா? இப்படின்னு இயற்கையா இருக்கக்கூடிய நிபந்தனைகளையும் மார்க்கம் சொல்லக்கூடிய அளவீடுகளோட நிபந்தனையும், மார்க்கத்தை நீங்க பின்பற்றீங்களா, நான் பின்பற்றேனா, எனக்கு குணம் இருக்கா, உங்களுக்கு குணம் இருக்கா, இது நம்ம ரெண்டு பேருக்கு ஒத்து வருமான்னு குடும்பத்தோட உட்கார்ந்து பேசி ஹலாலான உறவுக்கு அவங்க பின் தொடரணுமே தவிர, நம்ம தப்பு செஞ்சுட்டோம், நம்ம வந்து பாவத்துல இருந்துட்டோம், இதோட முடிவு திருமணம் தான் அப்படின்னு போய் திருமணம் செஞ்சு இருக்கக்கூடிய வாழ்க்கையும் நரகத்துல ஆக்கி ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே தடுத்துடக்கூடாது. ஆனா ரெண்டு உறவுக்குமே நான் சொல்றது, முதல்ல நிறுத்தி பாவ மன்னிப்பு கேளுங்க, ஹலாலாக்குறது குடும்பத்திட்ட பேசுங்க. அந்த குடும்பத்திட்ட பேசுறதுக்கு முன்னாடி நிதானமா ரெண்டு பேருமே உட்கார்ந்து யோசிங்க, இது சரியா வருமா, நம்ம வாழ்க்கைக்கு இது ஒத்து வருமாங்கிற அடிப்படையில. அந்த அடிப்படையில திருமணம்.